Welcome to Targetteams Villupuram. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த Group 2 Group 2A result சம்மந்தமாக Tnpsc வெளியிட்ட சமீபத்திய press release இன்று வெளியிடப்பட்டது. தேர்வு முடிவுகள் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் கீழ்காணும் தேர்வுகளுக்கு முதன்மை எழுத்துத் தேர்வு, கணினி வழி தேர்வு நடத்தப்பட்ட தேர்வு எழுத்துத் தேர்வு பெற்ற மதிப்பெண் மற்றும் அத்தேர்விற்கான அறிவிக்கையில் வெளியிடப்பட்ட பிறகு விதிகளின் அடிப்படையில் கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு, தற்காலிக அனுமதிக்கப்பட்ட தேர்வு பதிவெண்கள் கொண்ட பட்டியல் மற்றும் கணினி சார்ந்த சரிவு முடிவுகள் இந்த முறையில் தேர்வாணைய வெளியீட்டில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தேர்வு முடிவுகள் ஒவ்வொரு எக்ஸாம் வெளியிட்டிருக்காங்கன்றதை அதில் சொல்கிறாங்க. ஸோ ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு Group 2, Group 2A நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள். ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா மொத்த காலி பணியிடங்கள் Group 2, Group 2A 21 மே 2022 நடைபெற்ற ப்ரிலிமினரியில் 6151 பணியிடங்களுக்கு தேர்வு நடந்தது. அதனைத் தொடர்ந்து முதன்மை தேர்வு மெயின்ஸ் எக்ஸாம் 25/2/2023 நடைபெற்றது. கணினி வழி சரிபார்ப்பு நேர்முக தேர்வுக்கு அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள் எண்ணிக்கை 483. ஸோ 483 பேர் கணினி வழி சான்றுக்கு கூட்டிருக்காங்க. அதாவது ஆன் ஸ்க்ரீன் வெரிஃபிகேஷன் இது 483 பேர். போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 160 போஸ்ட்டு கிட்டே இருக்குது இன்டர்வியூ போஸ்ட்டில். ஸோ கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்புக்கான ஆன் ஸ்க்ரீன் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூக்கு கிட்டத்தட்ட ஒரு 5850 போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கணினி வழி சார்ந்த சரிபார்ப்புக்கான முடிவுகள் இருவழி தொடர்பு முறையில் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகளுக்கு 1:2.5 ரேஷியோவில் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு 2.5 பணியிடங்களாக எடுத்திருக்கிறாங்க. இன்டர்வியூவில் வந்து ஆன் ஸ்க்ரீன் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு 3 பேர் எடுத்திருக்காங்க. ஸோ நேர்முக தேர்வு நடைபெறும் நாளை பற்றி இதில் எதுவும் சொல்லலை. அடுத்தபடியாக ஒருங்கிணைந்த நூலக மாநில பணிகள் சார்நிலை பணிகள் அடங்கிய பதவிகளுக்கான, அதாவது லைப்ரரியன், கம்பைன்டு லைப்ரரியன் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 4 போஸ்ட்டு தான் நேர்முக தேர்வு பதவிகள். 13/5/2020 முற்பகல் பிற்பகலில் கணினி வழி தேர்வாக நடந்தது. 10 நேர்முக தேர்வுக்கான பட்டியல், 10 பேருக்கு நேர்முக தேர்வு பட்டியல். நேர்முக தேர்வு ஜனவரி 22, 2024 நடைபெறும்னு சொல்கிறாங்க. ஒருங்கிணைந்த உதவி நிலவியலர் சார்நிலை பணி ஜியாலஜி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 40 போஸ்ட்டுக்கு 18/8/2023 முற்பகல் பிற்பகலில் தேர்வு நடந்தது. 82 தேர்வு நேர்முக தேர்விற்கான, அதாவது 1:2 ரேஷியோவில் 23/1/2024 நேர்முக தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் இதை வந்து ஆங்கில வழியில் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக Tnpsc இன்று வெளியிட்டிருக்கிற, நேற்று வெளியிட்டிருக்கிற இது பார்த்தீங்கன்னா முற்பகல் மற்றும் பிற்பகல் நடைபெறவுள்ள தமிழ்நாடு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி பணிகள் அடங்கிய கண்காணிப்பாளர் உடற்கல்வி அலுவலர் பதவிக்கான கணினி வழி தேர்வு, உடற்பயிற்சி அலுவலர், விடுதி கண்காணிப்பு, ஹாஸ்டல் கம் ஃபிசிக்கல் ட்ரெயினர் இந்த போஸ்ட்டுக்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வர 21/1/2024 ஜனவரி 21ஆம் தேதி நடைபெற போகுது. அதற்கான ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் இங்கே நமக்கு சொல்லியிருக்காங்க அந்த ப்ரெஸ் ரிலீஸில். TNPSC Group 1, Group 2, Group 4 VAO Pongal சிறப்பு சலுகை கட்டணத்தில் 10/1/2024லேருந்து 21/1/2024 வரை சிறப்பு கட்டணத்தில் அட்மிஷன் நடைபெறுகிறது. 6 மாத ஒரு வருட பயிற்சியில் நீங்கள் பங்கேற்கலாம். தினசரி சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள் பயிற்சி, class and test batch admission நடைபெறுகிறது. நீங்கள் Targetteams Villupuram த்தை தொடர்பு கொள்ள நீங்கள் தொடர்ந்து டெலிகிராம் குரூப்பில் பயணிக்க Targetteams Villupuramனு சர்ச் பண்ணிங்கன்னா டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். TNPSC எழுதக்கூடிய தேர்வர்கள் TRB, TET paper 1, paper 2, police, forest exam எழுதக்கூடிய தேர்வுகள் பின்தொடரலாம். அடுத்தபடியாக 10/1/2024 TNPSC சமீபத்தில் வெளியிட்ட இந்த இதில் இருந்தால் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கு, அதாவது ட்விட்டர் கணக்கை அவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. எக்ஸ் கணக்கு முன்பு ட்விட்டர், ஸோ இப்போ எக்ஸ் கணக்கு உருவாக்கியிருக்காங்க. TNPSC/office என்ற பெயரில் தொடங்கப்பட்டுள்ளது. இனி வரும் காலங்கள் தேர்வாணையத்தை வெளியிடும் தேர்வுகள் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் தேர்வாணையத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கிலும் முன்பு ட்விட்டரில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு அறிவிக்கை 9/1 ஒரு இது வந்திருக்கு, ப்ரெஸ் ரிலீஸு. அதில் பார்த்தீங்கன்னா 152 துறை தேர்வுகளுக்கான தேர்வுகள் 9/12/2023லேருந்து 17/12/2023 வரை கொள்கை வரி விரிந்துரைக்கும் வகையில் ஸோ அப்ஜெக்டிவ் மற்றும் மெயின்ஸ் தேர்வாக விரிந்துரைக்கும், அதான் ரிட்டன் எக்ஸாமாக நடந்தது. இந்த சென்னை மற்றும் புதுடில்லி 39 மாவட்ட தேர்வு வந்து அதுக்கான உத்தேச விடைகள் டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் வெளியிட்டிருக்கிறதா இந்த ப்ரெஸ் ரிலீஸ் மூலம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ TNPSC Group 4 VAO 2020 online PDF test புதந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம். All the best.